கண்ணபுரம் சந்தைக்கு வந்து நிறைய மாடுகள் கொண்டு வந்திருக்கீங்க, காங்கேயம் இன மாடுகள். அதில் கையில் பிடிச்சிருக்கிறது காராம்பசுங்க.
ஆமாங்க, இது காராம்பசுங்க.
அதை பற்றி சொல்லுங்கள்.
இது நிறைய மாத சினைங்க.
சரிங்க.
நாங்கள் ஒரு நாற்பத்தைந்து மா நாற்பது மாடு கொண்டாந்துக்கிறோங்க.
சரிங்க.
அது காளைகள், பூச்சி காளைகள் ஒரு நா நான்கு காளைகள் கொண்டாந்துக்கிறோம்.
சரிங்க.
செவலை, மயலை, காரி இப்படி கொண்டாந்துக்கிறேங்க.
ஆ ஆ ஆ ஆ மொத்தம் எத்தனை கொண்டு வந்தீங்க?
நாற்பது மாடுகள் கொண்டாந்துக்கிறேங்க.
சரிங்க. இப்போ இந்த காராம்பசு
முப்பத்தேழு. இது காராம்பசு நிறைய மாத சினைங்க.
ஆஹா எ எத்தனாவது ஈத்துங்க?
இது எட்டரை மாத சினைங்க. இது மூன்றாம் ஈத்து.
ஆ
கறவை நேரம் மூணு லிட்டர் இருக்குங்க.
இது கொடுத்துட்றதானுங்க.
கொடுத்துறதானுங்க.
என்ன ரேட் சொல்கிறீங்க?
ஒன்று அறுபத்தஞ்சு விலை சொல்கிறாங்க.
விலை இவ்வளோ கூடுதலாக இருக்குங்களே.
இல்லை இப்போ ஒன்று நாற்பது வரைக்கும் கணவர் சந்தையிலேயே விலைக்கு கேட்டாங்க.
சரிங்க.
வியாபாரம் ஆயிருங்க இன்னைக்கு.
அவ்வளோ ரேட்டு போகிறதுக்கு இதில் என்ன ஸ்பெஷலுங்க?
இது ஸ்பெஷல் வந்து காராம்பசு மாடுங்கிறதுனால தானுங்க அவ்வளோ ரேட்டுங்க.
காராம்பசுக்காக அவ்வளோ ரேட்டுங்களா? என்ன காரணங்க? அது பாலில் ஏதாவது மருத்துவ குணமாக விசேஷம்?
பால் அதிகமாக அந்த சிவனுக்காக உகந்த மா பாலுங்க.
சரிங்க.
அப்புறம் குடித்தாலுமே வந்துங்க காங்கையன மாட்டு பால்லையே காராம்பசு மாட்டு பாலை கொடுத்தா பத்து ஐந்து ஆண்டுகள் நம்ம இன்னும் சேர்த்தி உயிர் வாழக்கூடிய திறன் இருக்குங்க.
சரிங்க. சரிங்க. உயிர் வாழ்கிறக்காக
அதனால வந்து காராம்பசு மாட்டுக்கு முதலிடாங்க முதலிடாங்க.
முதலிடங்க. சரி சரிங்க. அப்படியே உங்கள் பேர், ஊர், கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
என் ஊர் வந்துங்க ஈரோடு மாவட்டம், நசியனூர் பக்கத்தில் மஞ்சள் வணிக வளாக அருகில் என்னுடைய வீடு தோட்டம் இருக்குங்க.
சரிங்க. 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 இப்போ உங்கள் பேருங்க, கான்டாக்ட் நம்பர்.
என் பேர் சுப்பிரமணியங்க.
சரிங்க.
என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்துங்க தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி மூணு எட்டு மூணு ஜீரோ மூணு.
சரிங்க. ஆ சரிங்க.
இது என்னுடைய கான்டாக்ட் நம்பருங்க.
சரிங்க. சரி சரி, நன்றிங்க.
நன்றி.